அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன் 6/10/2025. மேஷம், புதிய பணிகளை உற்சாகத்துடன் தொடங்குவீர்கள். நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். ரிஷபம், குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும். பேச்சில் கவனம் தேவை. நிதிநிலை சீராக இருக்கும். மிதுனம், வேலையில் மேன்மை உண்டாகும். பயணங்களால் ஆதாயம் உண்டு. கடகம், எதிர்பாராத தனவரவு உண்டு. புதிய முதலீட்டு திட்டம் வெற்றி பெறும். செலவு குறையும். சிம்மம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பணியிடத்தில் மதிப்பு உயரும். கன்னி, நிதானத்துடன் செயல்படுவது அவசியம். அலைச்சல் இருக்கும். துலாம், சமூகத்தில் செல்வாக்கு உயரும். கூட்டாளிகளின் ஆதரவு கிடைக்கும். விருச்சிகம், யோசித்து செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தனுசு, மனதில் புது உற்சாகம். கடின உழைப்புக்கு ஏற்ற பலன். மகரம், உறவுகளிடம் அன்புடன் பழகுங்கள். செலவுகளை குறைப்பது நல்லது. கும்பம், உங்கள் திறமையால் சாதனைகள் செய்வீர்கள். நிதிநிலை திருப்தி தரும். மீனம், ஆன்மீக எண்ணம் கூடும். முதலீடுகளில் லாபம் கிடைக்கும். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிமையாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.